Doctor Krishnamurthy அப்படிங்கிறவர் இவரு வந்து யானைகளை சரிப்படுத்துறதுக்கான ஒரு விதிமுறைகள் வச்சிருப்பாரு. அந்த ஒரு விதிமுறைகளை தான் இந்தியா வனத்துறையே யூஸ் பண்ணிட்டு இருக்கு. இந்த ஒரு கையோட வச்சுதான் எங்க எந்த யானைகளுக்கு பிரச்சனை நடந்தாலும் இவரோட இந்த விதிமுறைகள், இவருக்கு எப்படி யானை ரிகவர் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத கையோட வச்சுதான் எல்லாத்துக்குமே எல்லா யானைகளும் ரிகவர் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த ஒரு இடத்துல எந்த ஒரு யானை பிரச்சனை வந்தாலும் இவரோட கையோட தான் யூஸ் பண்றாங்க. அதே மாதிரி காசிரங்கா அப்படிங்கிற ஒரு நேஷனல் பார்க்ல இருக்க காண்டாமிருகங்களுக்கும் இந்த ஒரு விஷயத்தை வச்சுதான் அவங்க வந்து ரிகவர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவர் வந்து இவரோட பெயரை வச்சு இவரோட விதிமுறைகள் எல்லாம் வச்சும் கூட நிறைய பேர் இவரை பிடிச்சவங்களும் யானைகளை பிடிச்சவங்களும் நிறைய யானை ஆய்வாளர்களும் இவரோட பெயர்ல வந்து நிறைய நூல்கள் எழுதியிருக்காங்க. ஸோ இவர் வந்து ரொம்ப பெரிய ஒரு யானை டாக்டர் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா இவர் ஏன் வெளிக்கொண்டு வரல? இவரை வெளிக்கொண்டு வர்றதுக்காக ஒருத்தங்க ட்ரை பண்ணாங்க. இதோட ஃபுல் ஸ்டோரி பார்க்கலாம். அதுக்கப்புறம் நீங்களே சொல்லுவீங்க, இவன் ஏன் இன்னும் வெளியே வராம இருக்காரு, ஏன் நிறைய பேத்துக்கு தெரியல, ஏன் வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்குமே கூட தெரியாம இருக்கலாம். ஸோ ஏன் தெரியாம போனாரு அப்படின்னு சொல்லி நீங்களே யோசிப்பீங்க. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க, இவர் என்னென்ன பண்ணியிருக்காருன்னு சொல்லி ஃபுல்லா சொல்றேன். ஒரு காட்டுக்குள்ள புதுசா ஒரு ஃபாரஸ்ட் ரேஞ்சர்.